Hi friends, Thol Thirumavalavan, அதாவது TVK விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அவர்கள் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து விஜயை காட்டமாக சாடியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, டிஎம்கேவே காட்டமாக கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா டிஎம்கேவே ஏன் கேள்வி கேட்டார்னா, அவர் வந்து கூட்டணி கட்சியில் இருக்கார்ல, கூட்டணி கட்சியில் இருந்துட்டு அந்த தலைவர் அதாவது சிஎம்ஏ கேள்வி கேட்கறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்ல, அதே மாதிரி தான் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டை கூட்டி அவர் கேள்வியை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்களை வந்து பாஜக எப்படி உண்மையை கண்டறியும் குழுன்னு ஒன்று அனுப்பிச்சோ தமிழ்நாட்டுக்கு, அதே மாதிரி நீங்களும் அனுப்புங்க, அப்போ தான் இதில் வர முக்கியமான விஷயங்கள் வெளியாகும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கரூரில் நடந்த இன்சிடென்ட் வந்து எதற்காக நடந்துச்சு, சிஎம்ஐ பார்த்து அவர் ஏன் என்ன மிரட்டுனா என்ன மிரட்டுங்கன்னு சொல்கிறாருன்னு இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நிறைய பேசியிருக்காரு. வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது VCK தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி சொல்லணும்னா, ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கும் எண்ணற்ற பேர்களுக்கு அவர் வந்து துணையாக நின்றிருக்காரு. இப்படி பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பிரச்சாரங்களுக்கு யார் பாதிக்கப்பட்டானோ அவன் பக்கம் நியாயத்தை கேட்கும் ஒரே தலைவர் வந்து VCK, அதாவது தொல் திருமாவளவன் அவர்கள் தான். அவர்கள் வந்து 4 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் திமுகவை நாடி நிற்கிறேன்னு எண்ணற்ற கட்சி தலைவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன் நம்ம சீமான் கூட கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனால் அவர் வந்து யாருக்கும் தனித்துவமாக பதில் சொன்னதில்ல. பொதுவாக அவர் சொன்னது என்னன்னா, RSS BJP இவங்க ரெண்டுத்தையும் எதிர்த்து தான் நான் திமுகவில் வந்து கூட்டணியில் பயணிக்கிறேன். அதாவது திராவிட கட்சிகள் வந்து மக்களுக்கு வந்து செஞ்ச குறைகளை மட்டும் மக்கள்கள் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர, திராவிட கட்சியால் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ நலத்திட்டம் வந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் வந்திருக்குன்னு மக்கள் புரிஞ்சதில்லை. அதாவது பெரியார் போன்ற ஆட்கள் இல்லைன்னா இன்ன வரைக்கும் இந்த ஜாதியில் பிரச்சனைகள் கலவரங்கள் ஏராளமாக இருக்குது. ஏன் இன்னைக்கே வேங்க வயலில் மலத்தை கழிக்கலையா, இந்த மாதிரி பிரச்சனைகள், ஏன் தளபதியாக அதை பற்றி பேசியிருக்காரு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதுனால அதாவது தாழ்ந்தவன் உயர்ந்தவன் மக்களால் கருதப்படுற அந்த ஜாதியினர் வந்து இப்போ வந்து திராவிட கட்சிகளில் மட்டும்தான், அதுவும் தொல் திருமாவளவன் போன்றவர்கள் மட்டும்தான் இந்த வந்து ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள்களை பற்றி பேசுவாங்க. அப்படிதான் இவர் இதனால் இந்த எந்த கட்சியில் சேர்ந்தா நம்மளோட குரல் ஒதிக்கும், எந்த கட்சி வந்து நம்ம கொள்கைக்கு கரெக்டாக இருக்கும், அதாவது பெரியாரிஸ்ட் அமைப்பு எது, அப்படி பார்த்து தான் அந்த கூட்டணியில் இருக்கிறதா அவர் தெரிவிச்சிருக்காரு. இது இந்த வீடியோவில் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட வீடியோவில் அவர் சொல்லியிருக்காரு. அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு கருத்து தெரிவித்தோம். இப்போ இதே மாதிரி விஜயோட கூட்டணி கரூரில், அதாவது விஜயோட மீட்டிங் வந்து கரூரில் நடக்குது. அந்த கரூரில் அவர் பயணிக்கும் போது எண்ணற்ற இளைஞர்களும் அவரை பார்க்கணும்னு ரசிக்கிற அவரோட ஆதரவாளர்களும் நிறைஞ்சிருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து காவல்துறையினர் என்ன சொல்லியிருக்காங்க, கை காட்டக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. கை காட்டக்கூடாதுன்னு சொன்னது ஓகேங்க. இவர் ஏன் அங்கங்கே வண்டியை நிறுத்தி பொறுமையாக போகிறாரு? அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மீட்டிங் நடத்துகிறாரு. அந்த மீட்டிங் வந்து காலையில் 10 மணிக்கோ 11 மணிக்கோ நடத்துகிறாருன்னா அந்த டைமுக்கு அவர் வரணும். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ லேட்டாக வந்தாலே அந்த இடத்துல எண்ணற்ற ஆதரவாளர்கள் கூடிடுவாங்க. இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 5 பேர் நிற்கிறாங்கன்னா அந்த இடத்துல 10 பேர் நின்னா என்னாகும்? நம்ம எக்ஸாம்பிளில் பார்ப்போமா? அதாவது இப்போ நம்ம வீட்டுக்கு பால் காப்பு வைக்கிறோம், கிரகப்பிரவேசம். அந்த கிரகப்பிரவேசத்தில் வந்து வீட்டுக்கு எண்ணற்ற பேருக்கு பத்திரிக்கை கொடுத்து வீட்டுக்கு கூப்பிட்றோம். அந்த இடத்துல பத்திரிக்கை கொடுத்தவங்க ஒரு 100 பேர் கொடுத்துருப்போம். ஆனால் வந்து வந்தவங்க 1000 பேராக இருந்தால் அந்த இடம் எப்படி திக்குமுக்காயில் புது வீடை இடிஞ்சு விழுந்துரும். இந்த மாதிரி தான் ஒரு எக்ஸாம்பிளாக அவர் சொல்லியிருக்காரு. இதனால் விஜய் அவர்கள் வந்து இப்போ கூட திமுகவை சாடுறதுக்கு எதுக்கு, திமுக உங்கள் மேலே எதுக்கு இவ்வளோ ஒரு காட்டத்தை செலுத்தணும்? இன்கேஸ் நீங்கள் அந்த இடத்துல லட்டி சார்ஜோ துப்பாக்கி சூடோ நடத்தியிருந்தால் திமுகவை நீங்கள் சாடியிருக்கலாம். ஆனால் எதுவுமே நடக்கல. அங்கே இருக்க உங்களோட ரசிகர்களும் உங்களோட ஆதரவாளர்களும் உங்களோட தொண்டர்களும் அந்த இடத்துல கூட்ட நெரிசலில் நீங்கள் லேட்டாக வந்ததுனால கூட்ட நெரிசல் தாங்க முடியாமல் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் தள்ளியும் ஒருத்தர் ஒருத்தர் மிதிச்சும் தான் இறந்துருக்காங்கன்ற மாதிரி பேசியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக தலைவரான நம்ம முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிஜேபிக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கிற மாதிரி பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஏதோ அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கானே வெளிப்படையாகவே கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா அவருக்கு இந்த கேள்வி எப்படி எழும்பியிருக்குன்னா, இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் யாரு? புஸ்ஸி ஆனந்த் வந்து டிவிகே தலைவர், அதாவது விஜய் அவர்களோட ஆதரவாளர் தான். விஜய் கட்சியில் பொறுப்பாக இருக்காரு. அவர் தான் முதன்மையாகவும் இருக்காரு. அவர் தான் எண்ணற்ற மாநாடுகளும் ரோட் ஷோவையும் வழிவகுத்து நடத்திட்டு இருக்காரு. இப்படியாப்பட்டவர் நீங்கள் கைது பண்ணும்போது தலைவரான விஜய் ஏன் நீங்கள் கைது பண்ண மாட்டேன்றீங்க? இதனால எங்களுக்கு கேள்வி எழுப்புற நிலைமையில இருக்குல்ல அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அதுக்கு நம்ம செய்தியாளர்கள் வந்து சரியா கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டிருக்காங்கன்னா, சார் ஒருவேளை உதயநிதி, அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து விஜயோட நட்புல இருக்கிறதுனால அவரை எதுவும் பாதிக்காம இருக்கணுன்றதுக்காக அவரை கைது பண்ணாம இருக்காங்களோன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எனக்கு தெரியாதுங்க, இதை பத்தி நான் வந்து போதிய அளவில் விமர்சிக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலையும் அவங்க விஷயத்துல வந்து இது மாதிரி குழுக்கள் அமைச்சு விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. விசாரணை வட்டம் தெளிய வர வெளியே வந்ததுக்கப்புறம் தீர்ப்பு அமைஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி விவாதிக்கலாம்னு சொல்லி சைலண்டாக முடிச்சு விட்டாரு. இப்போ வந்து அவர் அடுத்தது சொல்றது என்னன்னா, ராகுல் காந்தி, அதாவது பிஜேபி எப்படி இப்போ வந்து உண்மையை கண்டறியும் குழுன்னு ஒன்று உள்ள அனுப்பிச்சோ அதே மாதிரி நீங்கள் ஒரு குழுவை உள்ள அனுப்புங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் சார்ந்த இயக்கம் தான் பிஜேபி, அவங்க எது வேணாலும் மாற்றி பேசலாம். விஜய் ஒரு கூட்டணியாக ஆக்கி அவங்க வந்து மத சார்ந்த விஷயங்களை ஆளுமையை செலுத்துறதுனால அவங்க வந்துட்டா நல்லா இருக்காது. ஸோ நீங்களும் வந்து ராகுல் காந்தி அவர்களும் ஒரு உண்மையை கண்டறியும் குழுன்னு ஒன்று அனுப்புங்க, இங்கே கரெக்டான இன்வெஸ்டிகேஷன் நடங்க, அப்போ வெளியே உண்மை வெளியே வரும். விஜய் இன்ன வரைக்கும் திமுகவை மட்டும் விமர்சிக்கிறாரு, அவர் செஞ்ச விஷயங்களை, அவர் லேட்டாக வந்த விஷயங்களை பற்றி மக்கள்கிட்ட ஆழ்ந்த இரங்கல் சொல்லலை. அவர் வந்து அஸ்கி வாயில்ஸில் பேசுகிறாரு, பேசி கொஞ்சம் கூட துளி அளவுலையும் முகத்தில் முகபாவனையிலையும் வருத்தம் தெரிவிக்கல. வீட்டுக்குள்ளே அவரை வச்சு வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, புசி ஆனந்தை மட்டும் ஏன் கைது பண்ணுறீங்க, அப்போ விஜயை கைது பண்ணலாம், புசி ஆனந்தையும் வெளியே விட்டுருங்கன்னு திமுகவை பற்றி காட்டமாக பேசியிருக்காரு. இதுவும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா உண்மையை உறக்க சொல்கிற மாதிரி ஒளிச்சு சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒளிபெருக்கி மூலிமா ஒளியாக சொல்லிட்டாரு. இதை பற்றி மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்ம என்ன நினைக்கிறீங்கன்னு நம்ம வெளியே சொல்லிட்டோம். மக்களில் ஒருத்தன் தான் நான், மக்களோட குரலாக நம்ம பேசுகிறோம். மக்கள்கள் என்னென்ன நினைக்கிறீங்க, யார் மேலே தப்பு இருக்கும், யார் மேலே சரியாக இருக்கும், இதை பற்றி நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதை பற்றி தீர விசாரித்து விவாதிக்கலாம். Okay friends, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால ஒவ்வொரு வீடியோஸும் நம்ம சிறப்பாக பண்ண முடியும். அதை மறந்துடாதீங்க. பாய்.